ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விசாரம் பகுதியில் வீடுகள் இடித்து அகற்றப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாற்று இடம் வழங்க வலியுறுத்தி அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விசாரம் பகுதியில் ஷாதிக் பாஷா நகர், எம்ஜிஆர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் 528 குடியிருப்புகள் இடிக்கப்பட்ட நிலையில் அப்பகுதியில் வசித்தவர்களுக்கு தற்போது வரை மாற்று இடம் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனை கண்டித்து ராணிப்பேட்டை அதிமுக மேற்கு மாவட்ட செயலாளர் SM Sukumar தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் KC Veeramani சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 3000த்திற்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பங்கேற்று அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். மேலும் மாவட்ட நிர்வாகம் இனியும் காலம் தாமதிக்காமல் உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாற்று இடம் வழங்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டத்தின் போது வலியுறுத்தப்பட்டது.
இன்றைக்கு திமுக செய்த பொய் பிரச்சாரம், இன்றைக்கு பொய் பிரச்சாரத்தை முன்னிறுத்தியதன் காரணமாக நீங்களும் ஏமாந்திருக்கின்றீர்கள். அவர் பேசும்போது சொன்னார், நாங்கள் கிட்டத்தட்ட நீங்கள் 40 ஆண்டு காலம் வாழக்கூடிய அந்த இடத்தை நாங்களும் ஆட்சியில் இருந்தோம். நானும் இந்த மாவட்டத்துடைய அமைச்சராக இருந்தேன். சட்ட நீதிமன்றத்தில் வழக்கு வந்தது, இவர்களை காலி செய்ய வேண்டும். என்னவென்று சொன்னார்கள்? மாற்றிடம் கொடுத்து விட்டு இவர்களுக்கு வேறு இடத்திற்கு அனுப்புங்கள், மாற்றிடம் கொடுத்து விட்டு காலி செய்ய வேண்டும் என்று. நாங்களும் இத்தனை காலம் எப்படி உறுதுணையாக இருந்து உங்களை எந்த தொந்தரவும் கொடுக்காமல் உங்களை பாதுகாப்பாக வைத்தோம். யார் இதிலே சிறுபான்மை இனத்திற்கு பாதுகாவல் அரண் என்பதை முஸ்லிம் பெருமக்கள் நீங்கள் உணர வேண்டும். அவர் பேசும்போது சொன்னார், எங்கள் வழக்கறிஞர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்தார்கள், நாங்கள் உறுதுணையாக இருந்தோம், ஆட்சி அதிகாரத்திலே நாம் இருந்தோம், உங்களுக்கு உறுதுணையாக இருந்தோம். ஏன் இன்றைக்கு உங்களை எல்லாம் காலி செய்திருக்கின்றார்கள்? காலி செய்யட்டும், நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. நீதிமன்ற உத்தரவுக்கு நாம் அடிபணிய வேண்டும், ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கின்றது? அவர்களுக்கு மாற்று இடம் கொடுத்து விட்டு அவர்களை காலி செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றது. செய்தீர்களா? எங்கள் ஆட்சியில் கூட, அம்மாவுடைய ஆட்சியில் கூட இந்த உத்தரவு வந்தது.